எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் கலை சொற்கள் புதிய பாடத்திட்டம். ஏற்கனவே 6வது, 7வது, 8வது, 9வது இந்த 4 கிளாஸ்லேயும் உள்ள புதிய பாடத்திட்டத்திலிருந்து கலை சொற்கள் ஏற்கனவே காணொலியை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். தற்போது 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் கலை சொற்கள் புதிய பாடத்திட்டம். இதில் உள்ள கலை சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கன்வர்சேஷன் உரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், கலந்துரையாடல். அடுத்து ஸ்டோம் புயல், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, டோர்னடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடல் காற்று, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, விர்ல் விண்ட் சுழல் காற்று. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடல் காற்று, பெருங்காற்று, சுழல் காற்று, லேண்ட் பிரீஸ். இது இங்கே எழுதிடுறேன், ஏன்னா இங்கே உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி எழுதுனா தெரியாது. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிழல் காற்று. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது 13வது கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். இந்த இலக்கியங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Different types of literature. Folk literature நாட்டுப்புற இலக்கியம்.
அடுத்து மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நவீன இலக்கியம். அடுத்தது நேனோ டெக்னாலஜி மீ நின் தொழில்நுட்பம், மீனுன் தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள். அடுத்து இனி வரக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்பளம் சின்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ் ஆய்வேடு. சிம்போலிசம் குறியீட்டியல். ஆஸ்தெட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல். டெர்மினாலஜி கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள். மித் தொன்மம், மித்னா தொன்மம். கன்சுலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்டு வணிக குழு, வணிக குழு. அடுத்து பாருங்க, இரிகேஷன் பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ஃபிலாசபர் மெய்யியலாளர். ரெனசன்ஸ் மறுமலர்ச்சி. ரிவிவலிசம் மீட்டுருவாக்கம். ஹியூமனிசம் மனிதநேயம், மனித நேயம். அடுத்து கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் கலை சொற்கள் புதிய பாடத்திட்டத்திலிருந்து. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world'sbesttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world'sbesttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.